வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு மலைவேம்பின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் மில்லியா அசிட்ராக். இது மில்லியேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் மலைவேம்பு, தெலுங்குல கொண்ட வேப்பு, மலையாளத்தில் அரைய வேம்பு, மலை வேப்பு, கன்னடத்தில் பேட்டாட பேவு, ஆங்கிலத்தில் China berry, pride of India, ஹிந்தியில் பாக்யான் அப்படின்னும் இதை சொல்கிறாங்க. இந்த மரம் நம் நாட்டில் பரவலாக காணப்படுகின்ற அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த சுமார் 25 முதல் 30 அடி உயரம் வரை வளரக்கூடிய ஒரு மரவகை. இதனுடைய இலைகள் கரும்பச்சை நிறத்திலையும் மலர்கள் வெளிர் வயலட் நிறத்தில் கொத்து கொத்தாகவும் இருக்கும். இதனுடைய பசுமை நிற காய்கள் நம்ம சாதாரண வேப்பங்காய்களை விட சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பழுத்தவுடன் மஞ்சள் நிறமாக மாறிடும். இதுக்குள்ள ஒரு விதை இருக்கும். இந்த மரத்தினுடைய இலைகள், காய், பழம், விதை, பட்டை, வேர், பிசின் எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த மரம் முழுவதுமே கசப்பு சுவை கொண்டது. இது உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மரத்திற்கு வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் போன்றவற்றை அழிக்கும் திறன் உண்டு. வயிற்றுப்புழுக்களை அழிக்கும் திறன், சிறுநீரை பெருக்கும் திறன், வீக்கங்களை கரைக்கும் பண்பு, anti cancer, anti oxidant, anti diabetic போன்ற பல பண்புகள் இதுக்கு இருக்கிறதுனால இது சித்தா, ஆயுர்வேதா போன்ற மாற்றுமுறை மருத்துவங்களில் பல நோய்கள் நீக்க இதை பயன்படுத்துகிறாங்க. இதில் நன்மை செய்யக்கூடிய பைட்டோகெமிக்கல்ஸ்களான volatile oil, carotenoids, flavonoids, fatty acids, polyphenols, saponin, steroids, glucosides, alkaloid, phenols, tannin போன்ற பல பைட்டோகெமிக்கல்ஸ்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இது பல நோய் நீக்க பயன்படுது. இதை என்னென்ன நோய் நீக்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வயிற்று வலி, வயிற்றுப்புழுக்கள், மண்ணீரல் கோளாறுகள், நீரிழிவு, சிறுநீர் சரிவர வெளியேறாமை, சிறுநீர் குழாய் தொற்று, மலேரியா, டெங்கு, எழுறு வீக்கம், குடல் வாயு, படை, பத்து, கரப்பன், தலையில் ஏற்படும் பொடுகு, பேன்கள், தலைச்சொறி, அரிப்பு, உடலில் ஏற்படும் வீக்கம், கட்டிகள், புண்கள், பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கோளாறுகள், கருப்பை வீக்கம், கருப்பை நீர்க்கட்டிகள், கருப்பை கட்டிகள், சினைப்பை நீர்க்கட்டிகள், கருமுட்டை உருவாவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெண்கள் கருத்தரிக்க இயலாமை போன்ற பல பிரச்சனைகளை நீக்க இதை பயன்படுத்துகிறாங்க.
சரி, இப்போ இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மலைவேம்பு இலைகளை பறித்து அதில் சாறு எடுத்து 10 மில்லி அளவு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா மலைவேம்பு இலைகளை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அதை கால் பங்காக வத்த வச்சு அந்த கஷாயத்தை வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மலைவேம்பு இலைகளை பறித்து நல்லா கழுவி அதை நல்லா அரைச்சிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து அதை வந்து சாப்பிடலாம். இப்படி வந்து நம்ம எடுத்துக்கலாம். 3 நாட்கள் மட்டும் வெறும் வயிற்றுல எடுக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோன்னா வயிற்று புழுக்கள் சரியாகும். திருமணம் ஆன பெண்களுக்கு குழந்தை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பீரியட்ஸ் ஆன முதல் 3 நாட்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கருப்பை குறைபாடு, பிசிஓடி பிரச்சனைகள், ஒழுங்கற்ற மாதவிடாய், குழந்தையின்மை எல்லாமே சரியாகி குழந்தை சீக்கிரமாக பிறக்கும். இதனுடைய இலை மற்றும் பூக்களை அரைத்து தலையில் தேய்த்து 1 மணி நேரம் ஊற வைத்து குளித்து வந்தால் தலையில் இருக்கக்கூடிய பேன்கள், பொடுகு, தலை அரிப்பு, தலையில் ஏற்படும் சொறி ஆகியவை நீங்கும். இந்த விதைகள்லேருந்து வேப்ப எண்ணெய் தயாரித்து பயன்படுத்துகிறாங்க. வேப்பம் பிண்ணாக்கு இயற்கை உரமாக பயன்படுத்துகிறாங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.